அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இந்த கணக்கு பத்தாவதுல சார்புகளின் சேர்ப்பு அந்த ஏரியாவில் இருக்குது. அது பயிற்சியில் மூணு கணக்கு இருக்குது. இது மூணாவது கணக்கு. முதல்ல லெஃப்ட் சைடு பார்க்க வேண்டியது எஃப் not of G பார்க்க போகிறோம். F naught of G naught of H இது பார்க்கணும். இது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது F naught G, F naught of G of X. எஃபோட function வந்து எக்ஸ் மைனஸ் நாலு நாட்டு, ஜியோட ஃபங்க்ஷன் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா செகண்ட் ஃபங்க்ஷனை கொண்டாந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு எக்ஸுக்கு போட்டுக்கிறோம். அப்போ என்ன வரும்? எக்ஸு ஸ்கொயர்டு மைனஸ் நாலு, இது எக்ஸுக்கு போல் எக்ஸ் ஸ்கொயர்டு ஆயிடுச்சு, மைனஸ் நாலு அப்படியே இருக்குது. எஃப் நாட் ஜி முடிஞ்சிச்சு. இந்த எஃப் நாட் ஜியோட எதை சேர்க்கணும் அப்படின்னா ஹெச் ஃபங்க்ஷனை சேர்க்குறோம். எஃப் நாட் ஜிக்கு வந்த ஆன்சரு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் நாலு டாட்டு ஹெச்சோட ஆன்சரு மூணு எக்ஸு மைனஸ் அஞ்சு. இப்போ இந்த செகண்ட் ஃபங்க்ஷன் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்க எக்ஸுக்கு மாறுது. இப்போ எப்படி வந்துடும்? ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் எக்ஸுக்கு எக்ஸுக்கு போல் மூணு எக்ஸு மைனஸ் அஞ்சு, இது வந்து எக்ஸுக்கு மாறிடுச்சு, மேலே ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் நாலு, இது முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து A minus B whole square formula போயிடுது. அப்போ A squared minus two A B, two A into B plus B squared, லாஸ்ட்டில் மைனஸ் நாலு இருக்குது. இப்போ அதை சுருக்கணும்னாக்கா மூணு எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு, இரு மூணு ஆறு, ஆறஞ்சு முப்பது எக்ஸு ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தி அஞ்சு மைனஸ் நாலு. இதோட ஃபைனல் ஆன்சர் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. இந்த ஈக்குவேஷன் நம்பர் ஒன்று. இப்போ அடுத்தது ரைட் சைடு போயிடலாம். ரைட் சைடு ரைட் சைடு போகிறதுக்கு ரைட் சைடு நம்ம பார்க்க வேண்டியது right side F of G naught of H இது பார்க்கணும். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது G naught of H of X. ஜியோட answer X squared, ஹெச்சோட answer வந்து ஹெச் ஃபங்க்ஷன் மூணு எக்ஸு மைனஸ் அஞ்சு. இப்போ இதில் இந்த செகண்ட் ஃபங்க்ஷன் ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு எக்ஸுக்கு ரீப்ளேஸ் ஆகுது. அப்படி ரீப்ளேஸ் ஆகும்போது என்ன வந்துடுது?
எக்ஸுக்கு பதிலாக மூணு எக்ஸு மைனஸ் அஞ்சு ஹோல் ஸ்கொயர். இப்போ இது ஏ மைனஸ் பியில் விரித்து எழுதுனா ஏ ஸ்கொயர்டு ஒம்பது எக்ஸு ஸ்கொயர்டு டூ ஏபி இரு மூணு ஆறு ஆறஞ்சா முப்பது எக்ஸு ப்ளஸ் பி ஸ்கொயர்டு இருபத்தி அஞ்சு. இது அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஜி நாட் ஹெச்சோட எதை சேர்க்கணும் அப்படின்னா எஃப்ஐ சேர்க்கணும். F naught of G naught of H of X equal to எஃப்போட function X minus நாலு, எஃப்போட ஃபங்க்ஷன் எக்ஸ் மைனஸ் நாலு டாட்டு இந்த ஜி நாட் ஹெச்சுக்கு இங்கே இருக்குது, ஜி நாட் ஹெச்சுக்கு இந்த இருக்குது, என்ன இருக்குது மேலே உள்ளது ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு இது இருக்குது. இது முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. இதில் இந்த செகண்ட் ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ஃபஸ்ட்டில் உள்ள எக்ஸுக்கு வர்றது. செகண்ட் ஃபங்க்ஷன் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி அஞ்சுங்கிறது அப்படியே எக்ஸுக்கு வருது. அப்படி சேர்த்தோம்னா என்ன வரும்? ஒம்பது எக்ஸு ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தஞ்சு. இது ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்க எக்ஸுக்காக செகண்ட் ஃபங்க்ஷனில் வந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் ரிமைனிங் மிச்சம் இருக்கிறது மைனஸ் நாலு. இப்போ இதோட ஃபைனல் ஆன்சர் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தஞ்சில் நாலு போச்சுன்னா இருபத்தி ஒன்று. இந்த முப்பது எக்ஸு போடாமல் இருக்குது, அதை போட்டுருவோம், முப்பது எக்ஸு. இப்போ இது ஈக்குவே ஒன்றாவது ஈக்குவேஷனும் இதுவும் சரியாக இருக்குது. முப்பது எக்ஸ் மைனஸ் இது ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டு. இப்போ ரெண்டுமே சரியாயிடுச்சு. இந்த மெத்தடில் கூட கொஞ்சம் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றும் ஈக்குவல் டு ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டு என்ன கிடச்சிருக்குன்னா F naught of G naught of H equal to F naught of G naught of H equal to answer வந்து ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. இந்த மெத்தடில் போட்டால் தப்பு வராது, ஈஸியாக போட்டுடலாம். நன்றி.